எல்லை இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றலையேன் மின் நங்கையிற் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.
பாடல் பதினைந்து. கவிதை உரை. இளங்கிளியே, இன்னுமா உறங்குகிறாய்? அன்போடு கூறினால் அகமகிழ்ந்து எழுந்து வருவேன் அல்லவா? சுடுமொழி உரைக்கின்றீர், இடித்துக் கூறுகின்றீர், என் இதயம் நோகும்படி. உன் சித்திர மொழியெல்லாம் என் மனத்திரையில் முத்திரையாய்ப் பதிந்துள்ளது என பதில்மொழி நிறுத்தி படக்கென்று எழுந்து வா. எல்லாரும் வந்து விட்டார்களா? தலைவாசல் வந்து வந்தோர் தலை எண்ணிக்கொள். இப்போது நித்திரை நீக்கி நீடு துயில் கலைந்து எழுந்து வா கண்ணே. போர்க்களத்தில் மாற்றார்க்கு கூற்றாகி நின்று அவரை மாய்ப்பதில் மாற்று கருத்து இல்லாத மாயவனை பாடிடுவோம் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
எல்லை இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றலையேன் மின் நங்கையிற் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.
பாடல் பதினைந்து. கவிதை உரை. இளங்கிளியே, இன்னுமா உறங்குகிறாய்? அன்போடு கூறினால் அகமகிழ்ந்து எழுந்து வருவேன் அல்லவா? சுடுமொழி உரைக்கின்றீர், இடித்துக் கூறுகின்றீர், என் இதயம் நோகும்படி. உன் சித்திர மொழியெல்லாம் என் மனத்திரையில் முத்திரையாய்ப் பதிந்துள்ளது என பதில்மொழி நிறுத்தி படக்கென்று எழுந்து வா.
எல்லாரும் வந்து விட்டார்களா? தலைவாசல் வந்து வந்தோர் தலை எண்ணிக்கொள். இப்போது நித்திரை நீக்கி நீடு துயில் கலைந்து எழுந்து வா கண்ணே. போர்க்களத்தில் மாற்றார்க்கு கூற்றாகி நின்று அவரை மாய்ப்பதில் மாற்று கருத்து இல்லாத மாயவனை பாடிடுவோம் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.